ஆந்திராவில் ஒரு 14 வயசு பையன் ஒரு குழந்தைய கொன்றுருக்கிறான். பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
நெஞ்சு பதறுதுமா.
நெஞ்சு பதறுதா?
அ,
அதுவும் என்ன ஒரு விஷயத்துக்காக, ஒரு பேட்டுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி, ஏன்டா அந்த பேட் உங்க வீட்ல கேட்டா வாங்கி குடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
அ, ம், ம், ம்,
அவன் சொல்றான், எங்க வீட்ல கஷ்டப்படுறாங்க, நான் மேல கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு. அந்த அளவுக்கு யோசிக்க தெரிஞ்ச ஒருத்தனால ஒரு இவ்வளோ பெரிய நம்ம, அதாவது ஃபர்ஸ்ட் அவன் திருடுறதுக்கு போயிருக்கான், எதிர்பாரா அதுக்கு ஒரு 10-12 நாள் வந்து திட்டம் போட்டிருக்கான்.
ம், அ, ம், ம்,
எதை பார்த்துன்னா அந்த போன்ல டிவில எல்லாம் வருதுல்ல சீரியஸ்ன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் பார்த்து திட்டமிட்டு எப்படியெல்லாம் திருடுனா நம்ம மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு திருடி இருக்கிறான்.
அ, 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 ம், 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 அ,
அந்த குழந்தை எதிர்பாராம அந்த குழந்தை பார்த்ததுனால அதை பண்ணியிருக்கான்.
பண்ணியிருக்கான்.
பண்ணுனதையெல்லாம் விட அவங்க வீட்டுல வந்து அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தையோட தம்பி கிட்ட போய் ஆறுதல் சொல்லியிருக்கான்.
ம்,
ஒரு 14 வயசு பையனால எப்படி அப்படியெல்லாம் முடிஞ்சிச்சு அப்படிங்கறத யோசிக்கவே மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு.
அ, அ, ம்,
அதாவது அரசாங்கம் நினைச்சா இன்டர்நெட்டை கட் பண்ணுது, என்னென்னத்தவோ பண்றாங்க இல்லையா, செஞ்சுக்கிட்டு இந்த ஆன்லைன் சூதாட்டத்தால 1000 அடுக்கடுக்கா தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம், ம்,
இந்த மாதிரி குழந்தைங்க அவன் இந்த சீரியல் பார்த்துதான் அந்த மாதிரி நான் வந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான்.
ம், அ, அ, அ,
திட்டம் போட்டேன், இத்தனை சீரியல், அதையெல்லாம் ப்ரூஃபோட போலீஸ் எடுத்து பார்த்துருக்காங்க அவன் சொன்னதையெல்லாம்.
ம், ம்,
அப்ப நம்ம இந்த குழந்தைங்களை என்ன மாதிரி வளர்க்குறோம்? அதாவது நான் வந்து ஒரு கொலை நடந்துருச்சோ இல்ல ஒரு ஏதோ ஒரு வன்முறை நடந்ததுமே அரசாங்கமே நீ என்ன பண்ண, நீ சரியில்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசுறா அவனுங்கெல்லாம்.
ம், ம்.
அதாவது இந்த சினிமா துறையில இருக்கிறவங்க, ஏன்னா சினிமா துறை பொதுவெளியில அப்படியே போய் பதியுது இல்லையா?
சினிமா துறையில. ஆ, ஆ,
அவங்கெல்லாம் வந்து என்னோட படத்துல எனக்கு நீ சம்பளம் கொடுக்குற கொடுக்கலங்கிறத விட என்னோட படத்துல இந்த மாதிரி வன்முறை காட்சி இருந்தா நான் நடிக்க மாட்டேன், இது சமூகத்தை சீரழிக்குது, உன்னை ஃபாலோ பண்றவங்க தானே சேர்த்து இது பண்றான்.
ஆ.
அது இந்த நடிகர் அந்த நடிகர் யாருன்னே இது இல்ல,
சொல்லுடா. எவனா இருந்தாலும் ஆனா நடிச்சிடணும்னா முதல்வரா வரணுமா? இப்படி வந்தாக்கா இதா இருக்கும்.
அது எதுனாலும் வரட்டும், நீ சமூகத்துக்கு என்ன சொல்லி கொடுக்குற?
என்ன பசங்க
உனக்கு அப்ப உன்னோட சம்பாத்தியம் தான் முக்கியமா? ஒரு சமூகமே சீர்கெட்டு போகுது இல்லையா?
100வது நாள் படம் பார்த்துட்டு ஜெயபிரகாஷ்ன்றவன் அவன் குடும்பத்தை சேர்ந்த 9 பேரை இது பண்ணிட்டான்.
அந்த இது அது வந்து ஒண்ணு.
அது கேட்ட
இப்ப எத்தனை படம் வரிசையா பாருங்க, வன்முறை, ரத்தம், கழுத்து இருக்கிறது, போட்டுருங்கிறது, வீட்டுல பெத்த அம்மா அப்பா கூட பிறந்த பிள்ளைங்கள்ட்ட கூட அந்த வன்முறையை வெளிப்படுத்துறாங்க.
வரிசையா வருது வன்முறை.
தான் நினைச்சது நடக்கல, தான் கேட்டது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக. ஏன் இந்த அரசாங்கம் மத்த எல்லாத்தையுமே தனக்கு வேணுங்கிறதையெல்லாம் செஞ்ச முடியறவங்களுக்கு இந்த வன்முறையான காட்சிகளை வந்து தடுக்க முடியறது இல்ல?
ம், அதெல்லாம் முடியும், திட்டமிட்டே பண்றான். ஊடகம் எல்லாம் ஒன்றிய அரசின் கையில் இருக்கு.
ரெண்டாவது இந்த பதின் பருவத்து பிள்ளைங்களுக்கு வரக்கூடிய அதாவது எல்லா உயிருக்குமே ஒரு எதிர்பாலின ஈர்ப்புங்கிறது இயல்பு.
இருக்கு. இயல்பு இயல்பு.
அது வந்து இல்லாம போனாதான் இயல்புக்கு மாறான விஷயம்.
ஆமா ஆமா, இயற்கை.
அந்த மனுஷன் வந்து ஒரு ஒழுங்கு, கட்டுப்பாடு, ஒரு சமூகம், குடும்பமா இருக்கிறான். அப்ப வந்து அந்த பிள்ளைங்களை எப்படி வழி நடத்துறது?
ம்,
அந்த போனை திறந்தா சில சமயம் அது எப்படி வருதுன்னே தெரியல, எதோ வருது.
தெரியல.
பிள்ளைங்க அதையெல்லாம் பார்த்து ஒரு என்ன அதை வந்து சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்குள்ள போய் அதை செஞ்சு பாக்குறது ஒண்ணு.
ம், ம். பயமா இருக்கு பெற்றோருக்கு. பெற்றோருக்கு.
ஆமா, பயமா இருக்கு குடுக்கறதுக்கு.
குடுக்கறதுக்கு பயமா இருக்கிறதா? ஏன் அதையெல்லாம் தடைபட முடியல? நம்ம
முடியும், முடியும். பல நாடுகளை தடை பண்ணியிருக்கிறாங்க.
நம்ம பாப்பா அவங்க வெளியூர்ல இருந்தாங்கல்ல, ஒரு படம் கூட வந்து மோசமான படத்தை அங்க பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அப்ப முடியுது இல்ல, கட்டுப்படுத்த முடியுது இல்ல. ஏன் நம்ம சமூகத்து மேல இந்த அரசாங்கத்துக்கு அக்கறையே கிடையாதா?
அதெல்லாம் கிடையாது, கிடையாது.
இளம் தலைமுறை ஒரு பக்கம் வன்முறை, இன்னொரு பக்கம் பாலின கவர்ச்சி, இந்த இதுல அடிமைப்பட்டு அடிமை சமூகமா போகணுமா?
பாலியல் கவர்ச்சி. ஆமா.
என்ன நல்ல நீங்க மட்டும் தலைவரா இருக்கிறது பத்தாதுப்பா, நல்ல சமூகம் இருந்தாதான் நீங்க நல்ல தலைவரா இருக்க முடியும். தயவு செஞ்சு இதையெல்லாம் கொஞ்சம் மனசுல எடுத்துக்கோங்க ஆட்சியில இருக்கிறவங்க எல்லாரும்.